வணக்கம், என் பேர் தமிழ்செல்வன். நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு செக்யூரிட்டி கம்பெனியில் வேலை பார்க்குறோம். இந்த புக்கில் வந்து நாங்கள் வாங்க வந்திருக்கிறோம் எரியும் வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதனுடைய தலைப்பு எப்படி எரியும் வார்த்தைகளோ அது மாதிரி இதில் உள்ள வாசகங்கள் வந்து பாதுகாவலர் சம்பந்தமாக நிறைய வந்துட்டு ரொம்ப இந்த வார்த்தைகள் எப்படி எரியுதோ அது மாதிரி வந்து நிறைய இணைப்புகள் அதில் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் படித்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் நம்ம எல்லாருமே வந்து செக்யூரிட்டி கம்பெனியில் வேலை பார்க்குற அனைவரும் இதை வாங்குறதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப இளம் எழுத்தாளர் அண்டு என்ன சொல்கிறது முதல் எழுத்தாளர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருமையை வந்துட்டு அவர் பெற்றிருக்கிறாரு. அது போக இவரும் வந்து இந்த செக்யூரிட்டி கம்பெனியில் வந்துட்டு வேலை பார்க்கறதுனால அவருக்கு இதனுடைய பாதுகாவலர்களுக்கான வழி என்ன அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சு அனுபவிச்சு எழுதியிருக்கிறாரு. மிகச்சிறப்பு. ஸோ அனைவரும் இந்த பாதுகாவலர் பணியில இருக்கிறவங்களாவது அட்லீஸ்ட் வாங்கி பயன்பெறுங்க, படிச்சு பாருங்க, புரிஞ்சுக்கலாம்.
வாங்கி பயன்பெறணும். ம்.
நன்றி.
வணக்கம். நீங்க இந்த எரியும் வார்த்தைகள் புத்தகத்தை வாங்கியிருக்கீங்க. ஆஹ் அப்படி அந்த புத்தகத்தை பத்தி உங்களுக்கு யார் மூலமா தெரியும், எப்படி தெரியும், சொல்லுங்க உங்களை பத்தி.
சார் வணக்கம். நான் வந்து எரியும் வார்த்தைகள்ங்கிற புத்தகம் வந்து எனக்கு எப்படி அறிமுகமாச்சுன்னா, புத்தக திருவிழாவுக்கு நான் வந்தேன். அதன் மூலியமா இந்த புத்தகம் நான் வாங்கினேங்க. அதில் சில கவிதைகளை எனக்கு மனம் கவர்ந்தது. சரி படித்து பார்க்கலாம்னு பார்க்கும்போது செக்யூரிட்டிங்கிற சொல்லி பாதுகாவலர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, எல்லாருமே இதை படிக்கலாங்க இளைஞர்களுக்கு. இந்த புத்தகத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு உட்பொருள் அதில் மறைஞ்சிருக்குங்க. அதை வாங்கி படிச்சிங்கன்னா அவங்களுக்கு புரியுங்க. அதனால தான் நானும் வாங்கியிருக்கிறேங்க. என் பேர் வந்து வேந்தன். கவிஞரங்கிற முறையில் அதுக்காக வேந்தன் பேர் வச்சுட்டேங்க. எல்லாரும் வாங்கி படித்தா நல்லதுதாங்க.